நல்ல சுவையான உணவு, ஆரோக்கியமான உணவு, அனைத்து விட்டமின், மினரல்ஸ், ஃபைபர் எல்லாமே வந்து இதில் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இன்றைக்கு நான் ஆஞ்ச ரதீஷ். இது ஒரு பஸ்டர்ட் குடும்பத்தைச் சேர்ந்தது. அதிக நன்மைகள் இருக்கு. எவ்வளோ சலாட்டில் பிடுங்கிருக்கேன் பாருங்கள். Red and green leaves lettuce இதோட பேர். வாழ்க்கையே அறுவடை தான். நாங்கள் என்னத்தை விதைக்கிறோமோ அதான். பார்த்தீங்களா, ஒரு கிழங்குக்கு ஒரு மரம். மரத்தோட உயரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ உயரம் உண்டு, இவ்வளோ உயரத்துக்கு வளரும். வளர்ந்து இது பூ பூக்கும். இது பூ பூத்தா உங்களுக்கு தெரியும். ஓகே, அதை வந்து இந்த பிளேட்டில் போடுறேன். சலாட்டை சலாட்டை போட்டாச்சா? அதுக்கப்புறம் அறுவடை. இதுக்கு பேர் ரெட் அண்ட் கிரீன் லெட்யூஸ், இல்லாட்டா ஃப்ரெஞ்ச் லீஃப்னு கூடி சொல்லலாம். இது வந்து சலாட்டுக்கு யூஸ் பண்ணுறது. கலோரி குறைந்தது, ஃபேட் இல்லாதது, கண் பார்வைக்கு வந்து நல்லா. குமார், இன்றைக்கு வந்து அறுவடை நாள். இன்றைக்கு என்ன அறுவடை பண்ண போகிறேன்டா, ரதீஷ். ரதீஷ் வந்து ஒரு ரூட் வெஜிடபிள் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது இது மஸ்டர்ட் ஃபேமிலின்னு கூடி சொல்லுவாங்க. மஸ்டர்ட் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மர. ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கு வந்து அறுவடை நாள். இன்றைக்கு என்ன அறுவடை பண்ண போகிறேன்டா, ரதீஷ். ரதீஷ் வந்து ஒரு ரூட் வெஜிடபிள் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது இது மஸ்டர்ட் ஃபேமிலின்னு கூடி சொல்லுவாங்க. மஸ்டர்ட் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மரக்கறி வகை. இதை வந்து சலாட்டுக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். இதனோ இதனோட நன்மைகள் வந்து அதிகம். வாங்க இதை பிடுங்கி பார்ப்போம், எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். இதோட சைஸ். ஓகே, இதுதான் ரதீஷ். தெரியுதா பார்க்க?
ஒரு மரத்தில் ஒரே ஒரு கிழங்கு தான் வரும். இது வந்து கிழங்கு போல தான் இருக்கும். கிழங்கு கிழங்குன்னு சொல்லல, அது கிறிஸ்பியான இது. வாழ்க்கையும் வந்து அறுவடை தான். நாங்கள் எண்ணத்தை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்யணும். நாங்கள் நல்ல எண்ணங்களை விதைச்சண்டா நல்ல எண்ணங்கள் வந்து அதை நல்ல விடயங்களை வந்து அறுவடை பண்ணலாம். ரதிஷோட நன்மைகள் என்னென்னா, இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறபடியாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருந்தா இது வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து வலுப்படுத்தும். மற்றது வந்து இதில் முக்கியமான தொழிற்பாடு வந்து உங்களுடைய இதய இயக்கத்துக்கு வந்து இதய இயக்கத்தை வந்து வலுப்பூட்டும் இந்த ரதீஷ் வந்து. ரதீஷில் வந்து நிறைய கலோரி இல்லை, அதி குறைந்த கலோரி தான் இருக்குது, ஃபேட் இல்லை, அதிக நீர்ச்சத்து இருக்குது இதில் வந்து. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இன்றைக்கு நான் ஆஞ்ச ரதீஷ். இது ஒரு மஸ்டர்ட் குடும்பத்தைச் சேர்ந்தது. அதிக நன்மைகள் இருக்கின்றது. சலாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இதை சலாட்டுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். இதை எப்படி உபயோகிக்கணும்னு சொல்லி காட்டித்தரேன். இன்றைக்கு மற்றுமொரு அறுவடை. மற்றுமொரு அறுவடை என்னென்னா சலாட், அதாவது லத்தியூஸ். இது வந்து ரெட் அண்ட் க்ரீன் லத்தியூஸ் சொல்லுவாங்க. இது வந்து இல்லாட்டா ஃப்ரெஞ்ச் லீஃப், ஃப்ரெஞ்ச் லத்தியூஸ் என்று கூடி சொல்லலாம். இதை தான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். பாருங்க, இங்கேயும் கிடக்கு. மற்றுமொரு அறுவடை. இதுக்கு பேர் ரெட் அண்ட் க்ரீன் லத்தியூஸ், இல்லாட்டா ஃப்ரெஞ்ச் லீஃப்னு கூடி சொல்லலாம். இது வந்து சலாட்டுக்கு யூஸ் பண்ணுறது. கலோரி குறைந்தது, ஃபேட் இல்லாதது. கண் பார்வைக்கு வந்து நல்லா, மற்றது சமைப்பாட்டு இதுக்கு வந்து நல்லா சமைப்பாட்டுக்கு. Green and red and green lettuce.
முழு வேரோட பிடுங்கியிருக்கேன். எவ்வளோ சலாட்டையில் பிடுங்கியிருக்கேன் பாருங்கள். Red and green leaves lettuce இதோட பேர். வாழ்க்கையே அறுவடை தான். நாங்கள் என்னத்தை விதைக்கிறோமோ அதுதான் எங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இன்றைக்கு பிடுங்கின மரக்கறியிலேருந்து எப்படி சலாட் செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டி தர போகிறேன். அந்த சலாட் இருக்குது. சலாட்டில் கழுவி வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த பிளேட்டில் போடுறேன் சலாட்டை. சலாட்டை போட்டாச்சா? அதுக்கப்புறம் இன்றைக்கு நான் பிடுங்கின ரதீஷ் இருக்குது, அதையும் இதில் போட போகிறேன். பாருங்கோ எவ்வளோ அழகாக இருக்குண்டு ரதீஷ். வேறு வந்து ஆனியன்ஸ் இருக்குது, வெட்டி வச்ச ஆனியன்ஸ் இருக்குது, அதையும் போடுறேன். சரியா? ஆனியன்ஸ் மிச்சம் பச்சை மிளகா இருக்குது, பச்சை மிளகா வெட்டினான், அதுவும் போடுறேன். லெமன் வெட்டி வச்சுருக்கேன், லெமன் இதுக்கு வந்து விட போகிறேன். லெமன் விட்டாச்சு. இந்த போத்தலில் வந்து நான் olive oil, balsamic vinegar, apple cider vinegar இது மூன்று ஒழுங்காக வந்து இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணோம். இதை வந்து மூன்றையும் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணதை ஒழுங்காக திருப்பி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணியாச்சா? யா. இப்போ இந்த சலாட்டுக்கு நான் விட போகிறேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச உணவு வகைகளில் இந்த சலாட்டும் உண்டு.
இதை இப்போ சாப்பிடுவோமா? நீங்களும் வாரீங்களா என்னோட சேர்ந்து சாப்பிட? ரொம்ப நன்றி, thank you. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல சுவையான உணவு, ஆரோக்கியமான உணவு, அனைத்து விட்டமின், மினரல்ஸ், ஃபைபர் எல்லாமே வந்து இதில் இருக்குது. நீங்களும் இதே உணவை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இயற்கையோடு இருக்கணும், இயற்கையாக இருக்க வேணும். இங்கே பின்னால் உள்ளது போல். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Have a good day. Bye bye.